எஸ்எஸ்ஐ கொலை வழக்கில் பிடிபட்ட குற்றவாளி மணிகண்டன் தப்பிக்க முயன்றபோது என்கவுண்டர் செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. எஸ்எஸ்ஐ கொலை வழக்கில் பிடிபட்ட குற்றவாளி மணிகண்டன் என்கவுண்டர் நடந்தது எப்படி என்ற விவரம் தற்போது வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுப்பிரமணி இணைப்பில் இணைந்திருக்கிறார். சுப்பிரமணி, விரிவான தகவல்கள்.
ஆஹ் நிச்சயமாக அபிராமி, அதாவது உடுமலை எஸ்எஸ்ஐ சண்முகவேல் படை படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளியான மணிகண்டனை பிடித்து போலீசார் விசாரணை செய்ததில் அவர் தப்பிக்க முயன்ற போது உப்பாறு அணை ஓடை அருகே கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதத்தை மறைத்து வைத்துள்ளதாகவும் அவர் மேலும் அங்குள்ள சரவணகுமார் என்ற காவலரை குத்த முயற்சித்துள்ளதாகவும் அவருக்கு கையில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து காவல்துறையினரின் தற்பா தற்காப்புக்காக அவரை சுட வேண்டிய க சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதால் அவர் இன்று காலை என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார். அவரது நெத்தி பொட்டில் குண்டு காயங்கள் பட்டுள்ளது. மேலும் சம்பவம் நடைபெற்ற இடத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் கைப்பற்றி மணிகண்டனை மணிகண்டனின் உடலை உடுமலை அரசு மருத்துவக் கல்லூரி உடுமலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரது உடல் பரிசோதனை செய்த பிறகு அவர் இறந்து விட்டார் என்ற தகவல் முழுமையடைந்த பிறகு அவரது உடலானது Tirupur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டது. தற்பொழுது அவரது உடலை நீதிபதி முன்னிலையில் பிரேத பரிசோதனை செய்வதற்காக வைக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அந்த துப்பாக்கிச் சூடு எவ்வாறு நடந்தது என்று அந்த சம்பவ இடத்திற்கு நேராக மேற்கு மண்டல ஐஜி தற்பொழுது அங்கு சென்றுள்ளார். மேலும் காவல் ஆய்வாளர் மணிகண்டனுக்கு மணிகண்டன் அவரை வந்து சுடுவதற்கு முன்பு எச்சரித்ததாகவும் கூறப்படுகிறது. அதை காதில் வாங்காமல் அவர் தப்பிக்க முயற்சித்துள்ளதால் இந்த சம்பவம் நடைபெற்றது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான இனி வரும் காவல்துறையினர் விசாரணைக்கு பிறகே முழு தகவல் தெரிய வரும். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணி.